என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டிய ஒரு செய்தி. ஏனென்றால் நான் சொன்ன இந்த தேதி நாளைய நாள் அல்லவா? என் குழந்தையே, நாளைய தினம் மிகப்பெரிய கண்டம் ஒன்று உன் வீட்டில் வரப்போகிறது. அதனால் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா என்ன சொல்ல வருகிறாள்? நாமே இங்கு எந்த பிரச்சனையை சமாளிப்பது என்று தெரியாமல் முக்கி முனகிக் கொண்டிருக்கும் பொழுது அம்மா வேறு வேறு பிரச்சனைகளை சொல்கிறாளே என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நீ எதை பற்றி யோசித்தாலும் எந்த விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் வருகின்ற இந்த நேரம் அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தில் நீ கவனத்தை செலுத்தி விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல தீமைகளையும் தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற நன்மைகளையும் தெரிந்து கொள்வாய். கண்டம் நடக்கப் போகிறது, ஒரு கண்டம் வரப்போகிறது உன் வீட்டில் என்று சொன்னால் அது உனக்கு வருமா வேறு யாருக்கும் வருமா என்று தெரியாதல்லவா? அதைத்தான் இந்த வராகி உன்னிடத்தில் என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னால் எதையும் கடந்துவிட முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் நடத்த முடியாமல் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று புரிந்து கொண்டு உன்னால் முடிந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டு எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையை நீ முன்னேற்ற பாதையில் அழைத்துச் சென்று கொண்டே இரு. உன் தாயானவள் உனக்கு அந்த முன்னேற்றத்தில் மிக பெரிய உறுதுணையாக நிற்பேன். அதே நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த பிரச்சனைகளையும் உனக்கு என்னவென்று நான் எடுத்துச் சொல்வேன். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை சற்று நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை எதனால் வராகி எடுத்துச் சொல்கின்றாள்? நம் தாயானவள் இதனை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு என்ன காரணம் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெளிவோடு புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து எப்பொழுதும் உனக்கு இன்பத்தை கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அதன் பலன் உனக்கு இனிமேல்தான் நிறைவாக கிடைக்கப் போகின்றது. இனி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு முழுமையாக தரப்போகின்றது. இந்த தாயானவள் என்னுடைய அன்பு. நீ கடந்து வந்ததும் இனி உன் வாழ்க்கையில் வேண்டாம் என்று நீ விட்டுச் செல்வதும் என்னாலும் உனக்கு மேலும் மேலும் மிகுந்த மன சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்க போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இனி என்னவாக இருந்தாலும் இந்த நிலையை எல்லாம் நீ எளிமையாக எதிர்கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை தேடி வருவது எல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. தாயினுடைய அன்பினால் உனக்கு நான் சொல்லக்கூடிய கண்டம் எதனால் வரப்போகிறது தெரியுமா? என் குழந்தையே, கண்டம் உனக்கல்ல, உன்னுடைய எதிரிக்கு என்பதைத்தான் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதனால் என்று நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் உன்னை விட்டு அழியப் போகின்ற நேரம். பல கஷ்டங்களை தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நிலையையும் என்னவென்று உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். பல இன்னல்களை தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இனியும் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு இவர்களினுடைய ஆட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். இவர்கள் மிக பெரிய அளவில் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே மிக பெரிய அளவிலான வேதனைகளை கொடுத்து கொண்டே இருந்ததற்கு முற்றுப்புள்ளியாக நாளைய தினம் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கண்டத்தை உருவாக்க வரப்போகின்றவர் யார் தெரியுமா? அவர்தான் கந்தன். கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை முழுவதும் நின்று, கிருத்திகை நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக உனக்கு கொடுக்க வேண்டி வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ பேரானந்தம் அடைய வேண்டிய நேரம். உனக்கு வரக்கூடிய இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க அப்பன் வருகிறார் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எதிரிக்கோ உன்னுடைய துரோகிக்கோ வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுத்து அவர்கள் எந்த நிலையில் எல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுத்தார்களோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்களுக்கே கொடுத்து தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு மிக பெரிய அளவிலான வேதனைகளை கொடுக்க அப்பன் வருகின்றார். கந்தனுக்கோ நீ வணங்குகின்ற எந்த தெய்வங்களுக்கோ எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து பழக்கமில்லை. ஆனால் இவர்கள் செய்கின்ற விஷயம் மன்னிக்க கூடிய விஷயம் அல்ல. இவர்கள் செய்கின்ற விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இவர்களுக்கு இனிமேல் தண்டனையை தவிர வேறு கொடுக்க வேண்டிய அவசியம் வேறு எதுவுமே இல்லை என்கின்ற அளவிற்கு நடந்து கொள்வார்கள். அப்படித்தான் உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் மிகுந்த அளவில் வேதனைப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் மிகுந்த அளவில் உன்னை துன்பப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உன்னை கண்ணீர் விட வைத்தவர்கள், எப்பொழுதும் உனக்கு வருகின்ற துன்பங்களை அதிகமாக உனக்கு கொடுத்தவர்கள், நீ எதையுமே நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வந்து மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், எப்பொழுதும் நீ சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு மட்டும் இந்த வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடக்கூடாது என்று சொல்லி எப்பொழுதுமே உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்தவர்கள், இவர்களை தண்டிக்காமல் விட்டுவிட முடியுமா? இவர்கள் வாழ்க்கையை அவ்வளவு சாதாரணமாக நாம் எடுத்து விடவும் முடியாது. அதனால்தான் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டம் நாளைய விடியலில் கந்தனால் உருவாக்கப்பட போகின்றது. அப்பன் முருகன் இதனை நிச்சயமாக சரியாக செய்து கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வரும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நீ எண்ணினாலும் அதையெல்லாம் நான் உனக்கு உறுதியாக நடத்தி கொடுத்து கொண்டிருப்பது போல நாளை கந்தனின் ஆட்டம் உன் வீட்டில் நிச்சயமாக இருக்கும். அப்பன் முருகன் உன் வீட்டில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்னாலும் உனக்கு நான் இருந்து நடத்துவதை நீ உணர வேண்டும். என்னாலும் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ எந்த நிலையிலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை தளர விட்டு விடாதே. உன்னுடைய தைரியத்தை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டு விடாதே. ஏனென்றால் இந்த உறவுகளும் சரி, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளும் சரி, வேண்டும் என்றே உன்னை கைவிட நினைக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னை தூக்கி பிடித்து நிறுத்தும். உன்னுடைய தைரியம்தான் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கான நம்பிக்கையும் தைரியமும் உன்னை மீட்டெடுத்து கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் உன்னை வருத்தி கொள்ளாமல் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். இனி எந்த துன்பத்திலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை மீட்டெடுப்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதுவும் நடக்கவில்லை என்பதற்காக வாழ்க்கையை வெறுத்துவிட முடியாது. இனி என்ன நடந்தாலும் இவை எல்லாமும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்.
அம்மா சொன்னது போல நாளை உன்னுடைய வாழ்க்கையில் அப்பன் முருகன் செய்யக்கூடிய விஷயம் நீ எப்பொழுதும் நினைத்து நினைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். உன்னுடைய எதிரியினுடைய ஆட்டத்தை அடக்கவும் அவர்கள் நிச்சயமாக உனக்கு செய்த ஒவ்வொரு துரோகங்களையும் நினைத்து வருத்தப்படவும் சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கப் போகின்றான். இந்த கண்டத்திலிருந்து அவர்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் அவர்கள் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நிலை நிச்சயமாக உருவாகத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுப்பதை நீ உறுதியாக புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் மேலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். எப்பொழுதும் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உன்னை தொடரட்டும். எப்பொழுதும் இந்த தாயின் அன்பு உன்னை முழுமையாக மீட்டு கொண்டு வரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.